26/4/2025 முதல் 25/11/2026 வரை நடக்க இருக்கும் rahu ketu peyarchi பலன்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு நவகிரகங்களில் அதிசக்தி வாய்ந்த ராகு ரிஷபராசிக்கு லாபஸ்தானமாகிய மீனத்தை விட்டு ஜீவஸ்தானமாகிய கும்பராசிக்கு மாறுவது பல அம்சங்களில் நன்மைகளையும் சில அம்சங்களில் சிரமத்தையும் கலந்து அளிக்கக்கூடிய சஞ்சாரம் ஆகும். சனி பகவானை போலவே ராகுவும் கடினமான வேலையை வாங்கிய பின்பே சற்று தாராளமாக கூலி கொடுக்கும் தன்மை வாய்ந்தவர். குடும்பத்தில் பண வசதி தாராளமாகவே இருக்கும். ஆயினும் இதற்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். கேதுவின் நிலையினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். சேமிப்பிற்கு சாத்தியக்கூறு இல்லை. ரிஷபராசிக்கு சிம்மம் சுகஸ்தானம் ஆகும். ஆதலால் அடுத்து வரும் சுமார் 18 மாதங்களுக்கு கேதுவின் நிலையினால் மனதில் சுகம் குறையும். குடும்பத்தை பற்றி கற்பனையான கவலைகள் மனதை அரிக்கும். பணவரவு போதிய அளவில் இருப்பினும் எதிர்பாராத செலவுகளினால் பணம் விரயமாகும். சித்திரை 28ஆம் தேதி அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு மாறியவுடன் கும்பராசியில் உள்ள ராகுவிற்கு அவரது சுப பார்வை கிடைக்கிறது. அதன் விளைவாக ராகுவின் தோஷம் குறைகிறது. உத்தியோகம் பலன்களை நிர்ணயிக்கும் பொழுது ராகுவை மற்றொரு சனி போன்றும் கேதுவை இன்னும் ஒரு செவ்வாயாகவும் கருதி கணிக்க வேண்டும். கண்டிப்பான அதிகாரிகளின் கீழ் வேலை பார்க்க வேண்டி வரும். இருப்பினும் உங்கள் உழைப்பிற்கேற்ப கூலி கொடுக்க தயங்காதவர் ராகு. உங்கள் பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ள ஏற்ற சந்தர்ப்பம் இந்த ராகு கேது இடப்பெயர்ச்சி. ஒரு சிலருக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் கேது. ஆயினும் அதனை காரணம் காட்டி புதிய சலுகைகளையும் பெற்று தருவார் ராகு. தொழில் வியாபாரம். இப்பொழுது நடைபெற்றுள்ள rahu ketu peyarchi அரிய சந்தர்ப்பத்தை உங்களுக்கு வழங்கவிருக்கிறது. மார்க்கெட் நிலவரம் மிகவும் அனுகூலமாகவே இருக்கும். அன்றாட விற்பனை லாபகரமாக இருக்கும். புதிய சரக்குகளை அறிமுகம் செய்வதற்கு ஏற்ற தருணம் இது. கேதுவின் நிலையினால் அதிக அலைச்சலையும் வெளியூர் பயணங்களும் இருப்பினும் அதற்கேற்ப முன்னேற்றம் மனதிற்கு நிறைவளிக்கும். ராகுவின் நிலை காரணமாக நிதி நிறுவனங்கள் முன்வந்து உதவும். புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற தருணம் இது. கேது அதிக அலைச்சலையும் பண விரயத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட வியாபார அபிவிருத்திக்கு அனுகூலமாகவே சஞ்சரிக்கிறார். கலைத்துறையினர். கும்பராசியில் ஏற்பட்டுள்ள சனி ராகு கூட்டு சேர்க்கை கலைத்துறையினருக்கு வருமானத்தை உயர்த்தக்கூடிய கிரக நிலை ஆகும். அதே தருணத்தில் சுகஸ்தானமும் ஆத்மகாரனான சூரியனின் ஆட்சி வீடாகவும் திகழும் சிம்ம ராசியில் மோட்சக்காரனான கேது சஞ்சரிப்பது மிகவும் அனுகூலமான கிரக நிலையாகும். குறிப்பாக ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் ஆகியோர் சிறந்த முன்னேற்றத்தை அடைவார்கள். மக்களிடையே பக்தியும் ஆன்மீக சிந்தனைகளும் ஓங்கும். சில கலைஞர்கள் வெளிநாட்டிற்கு சென்று பல கலை நிகழ்ச்சியில் பங்கேற்கும் வாய்ப்புள்ளது. அரசியல் துறையினர். அரசியல் துறையில் ராகுவின் பங்கு மிகவும் அவசியமானது என்று பல நூல்களில் குறிப்பிட்டுள்ளது. தற்போது சனி பகவானின் ஆட்சி வீடான கும்பராசியில் அவருடன் ராகு சேர்ந்திருப்பது அரசியல் பிரமுகர்களுடன் அரிய வாய்ப்புகளை அளிக்கும். நன்மையானாலும் தீமையானாலும் தயங்காமல் செய்யக்கூடியவர்கள் சனி பகவானும் ராகுவும். ஆதலால் பல நன்மைகளை எதிர்பார்க்கலாம். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். கூடிய வரையில் அரசியலில் ஈடுபட வேண்டாம். விவசாயத்துறையினர். உழைப்பிற்கேற்ப விளைச்சலையும் வருமானத்தையும் பெற்று தருவார்கள் சனி பகவானும் ராகுவும். இருப்பினும் வேலை வாங்கியே கூலியை தருவார்கள் சனியும் ராகுவும். வயலில் கடின உழைப்பு அலுப்பை தரும். அறிவுரை: நெருங்கிய உறவினர்களுடன் நண்பர்களுடன் சற்று அனுசரித்து செல்வது நல்லது. முக்கியமாக வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். பணவரவு சற்று தாராளமாகவே இருப்பதால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதற்கேற்ப சேமிப்பிற்கும் வாய்ப்புள்ளதை மறந்துவிட வேண்டாம். பரிகாரம்: தினமும் காலையில் நீராடிய பின்பு காகத்திற்கு எள், நெய், பருப்பு கலந்து 5 சாத உருண்டைகளை வைத்து வரவும். அல்லது ஒரு பசுவிற்கு உணவளித்தாலும் அதே பரிகார பலனை கிடைக்கும்.